ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரம் ஓடி இருந்தது. அனல்வேந்தனுக்கு பெண் பார்க்க பழனியை நோக்கி பிரகாஷ் அங்கிளின் கார் பாய்கிறது. வேண்டா வெறுப்பாக காரின் முன்னிருக்கையில் அப்பாவோடு அமர்ந்திருக்கிறான் அனல்வேந்தன். அவன் முகத்தில் அனல் பறக்கவே செய்கிறது. அப்பாதான் காரை ஓட்டுகிறார். அப்பா, இப்படி அவசர அவசரமா எதுக்காக என்னுடைய கல்யாணத்தை நடத்த நினைக்கிறீங்க? அனல், இத்தனை நாள் நீ சொன்ன மாதிரி அக்னிக்காக தான் உன்னுடைய கல்யாணத்தை தள்ளி போடுறேன்னு நாங்களும் தப்பா நினைச்சோம்பா. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஆறாத வலிய வச்சுக்கிட்டுதான் நீ இப்படி கல்யாணத்தை தள்ளி போடுறேன்னு பிரகாஷ் அங்கிளை ஏர்போர்ட்ல விட நீ போன அந்த நேரத்துல வீட்டுக்கு வந்த உன்னுடைய ஃப்ரெண்டு வேலன் சொன்னான். நான் சொன்னேன்னு நீங்க அவன்கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல அங்கிள், அவனுடைய கல்யாணத்தை உடனே முடிச்சு வைங்க. நாங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகும்போது அவன் மட்டும் தனிமரமா நிக்கிறதை எங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி காலேஜ்ல நீ காதலிச்சு ஏமாந்த கதையையும் சொன்னான். ஓ, அதனாலதான் நான் ஏர்போர்ட் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள என்னுடைய கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டீங்களா? ஆமா. பொண்ணு யாரு என்ன எதுவுமே விசாரிக்காம இப்படி சட்டு புட்டுன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் என்னுடைய உறவுக்காரருடைய பொண்ணுன்னு சொன்னேன்ல, அவர் உனக்கு மாமா முறைதான். 2 வாரம் முன்னாடிதான் அவனை நான் சென்னையில பார்த்தேன். போன் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டேன். உனக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி பிரகாஷ் அங்கிள் சொன்னதும் உங்க அம்மா தான் நம்ம கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொன்னா. உடனே நான் அவனுக்கு தான் போன் பண்ணேன். அப்பதான் அவன், நான் என்னுடைய பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன், நான் போட்டோவை அனுப்பி வைக்கிறேன், நீங்க பாருங்க, பிடிச்சிருந்தா பொண்ணு கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு போட்டோவை அனுப்பி வச்சான். பொண்ணு பேரு முத்தமிழ். பேருக்கு ஏத்த மாதிரியே அப்படியே அற்புதமா அழகா இருக்கா. ஆமாண்ணா, நான் கூட அண்ணி போட்டோவை பார்த்தேன், சூப்பரா இருக்காங்க. உன் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணியிருந்தோமே, நீ பாக்கலையா? திரும்பி அக்னியை முறைத்தான் அனல். அவளை ஏண்டா முறைக்கிற? அவ சொன்ன மாதிரி பொண்ணு அப்படியே அம்சமா தேவதை மாதிரி இருக்கா. உனக்கு 5 வயசா இருக்கும் போதுதான் பாட்டி தவறுனாங்க. அன்னைக்குதான் கடைசியா நம்ம பூவனம் போயிட்டு வந்தோம். நமக்கு நெருங்கின சொந்தம்னு சொல்லிக்க அந்த கிராமத்துல இருந்தது பாட்டி மட்டும்தான். பாட்டி இறந்ததுக்கு அப்புறமா நம்ம கிராமத்துக்கு போறதே இல்ல. உனக்கு தெரியும்ல, எனக்கு ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். சிங்கப்பூர்லயே செட்டில் ஆயிட்டான். ஊருக்கு வர்றதே இல்ல. எப்பவாவது ஒரு தடவை நம்மள பாக்குறதுக்காக வந்துட்டு போவான். நாமளும் எப்பவாவது சிங்கப்பூர் போய் அவனையும் குடும்பத்தையும் பார்த்துட்டு வருவோம். அம்மாவுக்கும் ஒரு அண்ணன் மட்டும்தான். அவரும் மலேசியால வேலைக்கு போய் அங்கேயே ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 10 வருஷம் முன்னாடி தவறிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த ஃபேமிலியோட நமக்கு எந்த உறவும் இல்ல.
அப்புறம் இந்த ராஜலிங்கம் இருக்கானே, அவன் என்னுடைய உறவுக்காரன் மட்டும் இல்ல, என்னுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டும் கூட. நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். சொந்தமா ஒரு காலேஜ் இருக்குன்னு 2 வாரம் முன்னாடி சென்னையில பாக்கும்போது சொன்னான். அந்த அளவு எங்க கிராமம் வளர்ச்சியோட உச்சத்தை தொட்டு இருக்கு. எங்க சின்ன வயசுல எங்க கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் கூட கிடையாது. பக்கத்து கிராமத்துல போய் தான் படிப்போம். அப்பா பேசியபடியே காரை ஓட்ட அமைதியாகவே அமர்ந்திருந்தான் அனல்வேந்தன். கார் அந்த பிரம்மாண்டமான பங்களா முன் வந்து நின்றது. இதுதான் ராஜலிங்கத்தோட வீடு. ஒரு காலத்துல இது எங்க தாத்தா வீடு. தாத்தா பெரிய கோடீஸ்வரர். ஆனா என்ன, இல்லைன்னு வர்றவங்களுக்கு வாரி வாரி வழங்குற வள்ளல். தனக்குன்னு எதையுமே வச்சுக்கல. காசெல்லாம் வத்தி போனதும் தான தர்மம் செய்ய காசு இல்லைன்னு வீட்டையே வித்த வள்ளல். ராஜலிங்கத்தோட அப்பா தான் இந்த வீட்டை வாங்கினாரு. வீட்டின் பிரம்மாண்ட கேட் சட்டென்று திறந்து கொண்டது. ஓடி வந்த அந்த நடுத்தர வயது நபர், டேய் காரை உள்ள கொண்டு வாடா, இது உன்னோட வீடு தானே, வீட்டுக்குள்ள எவ்வளவு இடம் இருக்குன்னு உனக்கு நான் சொல்லணுமா என்ன? அப்பா வயதில் இருக்கும் அந்த நபரின் முகமெல்லாம் புன்னகை. டேய், அது எனக்கு தெரியாதா? கேட்டை திறந்தா தானே காரை உள்ள ஏத்த முடியும். சரி சரி, காரை உள்ள எடுத்துட்டு வா. அந்த நபர் உள்ளே செல்ல அப்பா காரை கேட்டிற்குள் கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிறுத்தினார். அனைவரும் காரிலிருந்து இறங்க, வாமா வசந்தமாலா, எப்படிமா இருக்க? அம்மாவிடம் கேட்டார் ராஜலிங்கம் அங்கிள். நல்லா இருக்கேன்னா, நீங்க எல்லாரும் ரொம்ப சௌக்கியமா இருக்கோம், வாங்க உள்ள வாங்க. அவர்களை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் வந்தார். அது வீடு அல்ல, அரண்மனை போல் இருக்கிறது. வீட்டிற்குள் வந்தவர்களை அந்த பிரம்மாண்ட ஹாலில் அமர்த்திய ராஜலிங்கம் அங்கு அமர்ந்திருந்த தன் உறவினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். ஒருவரையும் ஏறிட்டு கூட பாராமல் அமர்ந்திருந்தான் அனல்வேந்தன். என்னப்பா அனல்வேந்தா, மௌனமாவே இருக்க? ராஜலிங்கம் அங்கிள் கேட்க புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு வேறெதுவும் அவர் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக வீட்டை சுற்றி பார்ப்பது போல் கண்களை வீடு முழுவதும் ஓடவிட்டான். அப்போதுதான் ஹாலில் மாட்டப்பட்டிருந்த அந்த புகைப்படம் அவன் கண்ணில் சிக்கியது. ராஜலிங்கம் அங்கிளின் குடும்ப புகைப்படம். ஆனால் அவனது விழிகள் அந்த புகைப்படத்தில் சிறைப்பட வேறு ஒரு காரணம் இருந்தது. புகைப்படத்தில் அமர்ந்திருக்கும் ராஜலிங்கம் அங்கிளின் தோளை பிடித்தபடி அவர் பின்னால் நிற்கும் கலைவாணிதான் அவன் விழிகளை கட்டி போட்டாள். புகைப்படத்தையே அவன் இமைக்காமல் பார்ப்பதை கண்ட ராஜலிங்கம், என்னப்பா அப்படி பாக்குற? அது எங்க குடும்ப போட்டோ என்று கூறும்போதுதான் அக்னி அந்த புகைப்படத்தை கவனித்தாள். புகைப்படத்தை கண்டதும் கலைவாணி அவள் கண்ணில் சிக்கினாள். அவள் கிளிக் என்று சிரித்தே விட்டாள். தலையை திருப்பி அவளை பார்த்து முறைத்தான் அனல். அவள் வாயை மூடிக்கொண்டாள். எனக்கு 2 பொண்ணுங்க, 2 பையனுங்க. பெரிய பொண்ணு முத்தமிழ், உங்க வருங்கால மனைவி. ரெண்டாவது பொண்ணு கலைவாணி, மூணாவது தான் பையன் கலையரசன், நாலாவது தமிழரசன்.
அவன் விழிகள் கலைவாணியை தேடி ஓடியது. அதோ அந்த அரைவாசலில் நிற்பவள் சட்டென்று ஒரு பெண்மணியின் பின்னால் ஒளிகிறாள். ஏனோ அவனுக்கு கோபம் பொங்கி வர அதை கட்டுப்படுத்த முடியாமல் பற்களை நரநரவென்று கடித்தான். அண்ணா, நம்ம எதிரி வீட்டிலேயே பொண்ணு எடுக்க போறோமா? அண்ணியுடைய தங்கச்சியா கலைவாணி? அவ்வளவுதான், நீ செத்த. அக்னி குறும்பாக கூற, கொஞ்சம் பேசாம இருக்கியா? கோபமாக அவளை அதட்டினான். முத்தமிழ் டீ ட்ரேயோடு வந்து அனைவருக்கும் டீ கொடுத்து விட்டு தன் அம்மாவின் பின்னால் சென்று நின்று கொண்டாள். வாம்மா, வந்து இங்க உட்காரு. அனல்வேந்தனின் அம்மா அழைக்க தயங்கி தயங்கி வந்தவள் அவன் அம்மாவின் அருகில் அமர்ந்தாள். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். முத்தமிழுக்கு 26 வயசு ஆகுது. 26 வயசுலதான் அவளுடைய கல்யாணத்தை நடத்தணும்னு அவ ஜாதகத்துல இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு மாப்பிள்ளை பாக்கல. ஆனா சொந்தத்திலிருந்து முத்தமிழை கேட்டு நிறைய பேர் வந்தாங்க. எங்களுக்கு யாரையும் பிடிக்கல. வள்ளல் சிவபாதம் ஐயா குடும்பத்தில இருந்து மாப்பிள்ளை அமையும்னு முத்தமிழுடைய தலையில கடவுள் எழுதி இருக்காரு போல. அதனாலதான் ஜாதகத்துல 26 வயசுலதான் கல்யாணம் நடக்கணும்னு எழுதி வச்சுட்டாரு போல. அதுதான் விதினா அது நடக்கட்டுமே வேந்தா, ராஜலிங்கத்தின் அம்மா தான் கூறினார். ஆமாம்மா, விதி அதுன்னா அது நடக்கட்டும், அனல்வேந்தனின் அப்பா கூற, அப்போதுதான் அவசர அவசரமாக வீட்டிற்குள் வந்தார் அந்த நடுத்தர வயது நபர். வேந்தா, இது என்னுடைய மச்சான், மனைவியோட தம்பி. இவர் பேரும் ராஜலிங்கம் தான். வந்தவரை அறிமுகம் செய்து வைத்தார் ராஜலிங்கம் அங்கிள். மன்னிக்கணும், இப்பதான் ஒரு 3 வாரம் முன்னாடி அம்மா தவறிட்டாங்க. சின்ன ஒரு சடங்கு இருந்தது, அது முடிய தாமதமாயிடுச்சு என்று கூறியவர் அங்கிருந்த ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தார். மேற்படி பெரியவர்கள் ஒன்றாக கலந்து பேசி திருமண நாளை முடிவு செய்தனர். அதன் பிறகு தடபுடலான விருந்து நடந்தது. அண்ணா, பொண்ணு பார்க்க வந்ததுக்கே கல்யாண விருந்த போட்டுட்டாங்க. இனி இந்த பொண்ணு வேண்டான்னு உன்னால சொல்லவே முடியாது. அக்னி குறும்பாக சிரிக்க அவளை முறைத்தவன், பேசாம சாப்பிடுறியா இல்லையா? கோபமாக கேட்டான். என்னன்னா இப்பவும் அந்த ஸ்ரீவித்யா தான் நினைவுல தங்கி நிக்கிறாளோ? அவனை கடுப்பேற்றினாள் அக்னி. உணவை பாதியிலேயே விட்டுவிட்டு எழுந்து கொண்டான் அனல்வேந்தன். என்னப்பாச்சு? ராஜலிங்கம் அங்கிள் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வர, இல்ல அங்கிள், நிறைய சாப்பிட்டேன் என்று கூறி சமாளித்து விட்டான். கை கழுகும் போதுதான் முன்னால் இருக்கும் கண்ணாடியில் அந்த அறை பளிச்சென்று தெரிவதை கண்டான். அறைக்குள் இருக்கும் படுக்கையில் முத்தமிழ் அமர்ந்திருக்கிறாள். முத்தமிழின் அருகில் அமர்ந்து விழிகளை விரித்து கை தலையை எல்லாம் அசைத்து ஏதோ கதை பேசுகிறாள் கலைவாணி. அவர்களை பார்த்தபடியே அவன் கை கழுகி கொண்டிருக்க முத்தமிழ் கைவீசி பலார் என்று கலைவாணியை அறைந்தாள்.
அதை கண்ட அனல்வேந்தனின் மனம் குளிர்ந்து போனது. அப்பாடா, இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. கண்டிப்பாக கலை திருவிழாவில் நடந்த நிகழ்வுகளை தான் கலைவாணி முத்தமிழிடம் கூறியிருப்பாள் என்று அவனுக்கு புரிந்தது. கன்னத்தை பிடித்து கொண்டு கலைவாணி அமர்ந்திருக்க கோபமாக எழுந்து வெளியே வருகிறாள் முத்தமிழ். அவள் விழிகள் யாரையோ தேடுகிறது. அவனை கண்டதும் மலர்கிறது. அனல்வேந்தன் ஒரு இருக்கையில் வந்து அமர அப்படியே திரும்பி அறைக்குள் சென்ற முத்தமிழ் சில நிமிடங்களில் கையில் மடிக்கப்பட்ட வெள்ளை காகிதத்தோடு வந்தாள். அதை ஒரு சிறுமியிடம் கொடுத்து அனல்வேந்தனிடம் அனுப்பி வைத்தாள். அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த அனல்வேந்தன் சிறுமி கொண்டு வந்து கொடுத்த கடிதத்தை வாங்கி பிரித்து வாசித்தான். மன்னிக்கணும், என் தங்கச்சி பண்ணது தப்புதான் எனக்கு தெரியும். வேணும்னே அவ எதையும் பண்ணல. அவளுக்கு குறும்பு கொஞ்சம் ஜாஸ்தி. தயவு செஞ்சு எனக்காக அவளை மன்னிச்சிடுங்க. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், பிளீஸ். வார்த்தைகள் அதோடு முடிந்து போனது. தலை உயர்த்தி முத்தமிழை பார்த்தவன் சரி என்று புன்னகையோடு தலையசைத்தான். இதே நேரம் பிரகாஷ் அங்களோடு வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்தார் அப்பா. டேய், இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். சாரிடா, கடைசி நேரத்திலயாவது எப்படியாவது பிளைட் பிடிச்சு வந்துடணும்னு தான் நினைச்சேன். ஆனா முடியல. நான் மட்டும் இன்னைக்கு அங்க வந்திருந்தேன், எனக்கு 50 லட்சம் ரூபாய் லாஸ் ஆயிருக்கும். ஐயோ, 50 லட்சமா? ஆமாடா, அதை இப்பதான் சரி பண்ணேன். நீ கோவமா இருப்பேன்னு தெரியும். உன்னை சமாதானப்படுத்ததான் வீடியோ கால்ல இப்ப பேசிட்டு இருக்கேன். நீ இந்த விஷயத்த முன்னாடியே போன் பண்ணி சொல்லி இருக்கலாமேடா. டேய், எப்படியாவது வந்து சேர்ந்துடலாம்னு நினைச்சேன்டா. ஆனா நான் இங்க இல்லாம எதுவும் நடக்காதுன்ற நிலைமை. காலையிலேயே உங்ககிட்ட விஷயத்த போன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா என்னால முடியல, டைம் கிடைக்கல. சரி சரி, நான் எல்லாம் கோவிச்சுக்கல. நீ உன்னுடைய வேலையை முடிச்சுட்டே வந்து சேரு. அப்போதுதான் சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் அந்த புகைப்படம் பிரகாஷ் அங்களின் கண்ணில் சிக்கியது. டேய், உன் தலை பின்னாடி ஒரு போட்டோ இருக்கு, அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு. தலையை திருப்பி பார்த்த அப்பா, ஓ, இந்த போட்டோவா? இது ராஜலிங்கத்தோட ஃபேமிலி போட்டோ என்று கூறியபடியே அந்த புகைப்படத்தை ஜூம் செய்து பிரகாஷ் அங்களுக்கு காண்பித்தார். அதுல உட்கார்ந்து இருக்கிறவர் தானே ராஜலிங்கம்? ஆமா. அவர் பின்னாடி நிக்கிற அந்த பொண்ணு அவருடைய இரண்டாவது பொண்ணு கலைவாணி. அப்படின்னா பெரிய பொண்ணுதான் அனல்வேந்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? ஆமா. டேய், முடிஞ்சா ராஜலிங்கத்துக்கிட்ட பேசி ரெண்டாவது பொண்ண உன் பையனுக்கு கட்டி வைக்க பாரு. ஏண்டா? நடந்ததை பிரகாஷ் அங்கிள் கூற, ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஏற்கனவே அவனுடைய மனசு புண்பட்டு கிடக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவனுடைய விருப்பத்துக்கு மாறா ஏதாவது பண்ணுவேனா? சரி, நான் ராஜலிங்கத்துக்கிட்ட பேசுறேன். நீ போனை வை, நான் பேசிட்டு உனக்கு கால் பண்றேன். சரிடா. அழைப்பை துண்டித்தார் பிரகாஷ் அங்கிள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.